Hi friends, welcome to my channel.
Hi friends, இப்போ ஈவினிங் ஸ்நாக்ஸ் தான் பண்ண போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, பலாப்பழம் ஊர்லேருந்து கொண்டு வந்தேன். அது வேஸ்ட் ஆக்கிராமல் ஏதாச்சும் 2-3 ரெசிபி பண்ணிடலான்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இன்றைக்கி வந்து இந்த பலாப்பழத்தில் தான் புட்டு பண்ண போகிறேன். நம்ம நார்மலாக தேங்காய் இதெல்லாம் வச்சு குழா புட்டு மாதிரி பண்ணுவோம். அதே மாதிரியே தான் பலாப்பழத்தில் புட்டு செய்ய போகிறேன். இப்போ அதுக்கு ஃப்ரெஷ்ஷாக உள்ள தேங்காய் திருவி வச்சுருக்கேன். நல்லா பெரிய மூடி, ஒரு மூடியை நல்லா திருவி வச்சுருக்கேன். கொஞ்சமாக உப்பு. இது பார்த்திங்கன்னா புட்டு மாவு. நம்ம பச்சரிசி மாவையே நம்ம நைஸாக அரைச்ச மாவில் புட்டு செய்கிறதுக்கும், புட்டு மாவுன்னு தனியாக விற்கிறாங்க இப்போ எல்லாம். அது மாதிரி வாங்கினீங்கன்னா கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கும், லேசாக நர நரன்னு இருக்கும். அதுதான் அப்படியே உதிரு உதிராக புட்டுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நான் பெரும்பாலும் இப்போ பச்சரிசி மாவு வீட்டில் அரைச்சிருக்கிறத ரொம்ப எடுக்கிறது கிடையாது, புட்டு மாவாகவே வாங்கிக்கிறது. அப்படி இல்லைன்னா கழுவி காய வச்சுட்டு லேசாக குறை குறைன்னு அரைச்சிட்டு வந்தீங்கன்னாக்கா புட்டுக்குன்னு தனியாக கொஞ்சம் அரைச்சி வறுத்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா புட்டு செய்யும்போது எடுத்துக்கலாம். இன்றைக்கி நான் கடையில் வாங்கின மாவு தான் இது, புட்டு மாவு. இப்போ எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறேன், புட்டு மாவில் பலாப்பழத்தை அரைச்சி போட்டு தேவையான அளவு உப்பு போட்டு அதை பிசைஞ்சு அதுக்கப்புறம் அதை அவிக்க போகிறேன். அதனால் இப்போது அந்த பலாப்பழ பேஸ்ட்டு பண்ணுறதுக்கு இப்போ இதில் உள்ள அந்த உடஞ்சது சின்ன சைஸு இந்த மாதிரி உள்ளதெல்லாம் எடுத்து அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு கொட்டையை எடுத்துகிட்டு அரைச்சிக்கலாம். அப்படியே கொஞ்சம் சின்னது பெருசும் அது மாதிரிலாம் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் எடுத்துக்கலாம். கொட்டையை எடுத்துகிட்டு மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பலாப்பழம் ஃபுல்லாக தேவையான அளவுக்கு கட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா அந்த மாவில் எவ்வளோ போட்டு பிசைய முடியுமோ அவ்வளோ எடுத்தால் போதும். இப்போ பலாப்பழத்தை அரைச்சி எடுத்தாச்சு. இந்த பலாப்பழ விழுத மாவில் போட்டுக்கலாம். தண்ணிக்கு பதிலாக இதை போட்டு பிசைஞ்சிக்கலாம். தேவையான அளவு போட்டுக்கோங்க. இப்போ அந்த புட்டு மாவுக்கு தகுந்த உப்பு போட்டுக்கலாம் கொஞ்சமாக. இந்த பலாப்பழ பேஸ்ட்டும் உப்பும் சேர்த்து கலந்துக்குங்க. அப்படி பத்தலைன்னாக்கா, அந்த ஈரத்தன்மை பத்தலைன்னாக்கா தண்ணி தெளிச்சுக்குங்க. ஏன்னா இதில் இருக்கிறதே புட்டு மாவுக்கு போதும். நல்லா எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்ருங்க உதிர உதிரா.
நல்லா அந்த பலாப்பழ வாசனையோடு சாப்பிடும்போது செமையாக இருக்கும் பாருங்கள். இப்போ பலாப்பழ புட்டு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்படி உதிர் உதிராக வச்சுக்கோங்க, ரொம்ப கட்டி கட்டியாக இல்லாமல் ஒன்று ஒன்றா வச்சுக்கலாம். அப்படியே நம்ம இதை ரெடி பண்ணுறதுக்குள்ளே தண்ணி காயட்டும். இப்போ இந்த பலாப்பழத்துலேயே கொஞ்சம் நல்லா திக்காக இருக்க பக்கமாக சின்ன சின்ன பீஸுங்களாக கொஞ்சம் கட் பண்ணலாம். நடுவில் தேங்காய் வைக்கும்போது தேங்காயும் பொடியாக கட் பண்ண பலாப்பழமும் நடுவில் வைக்கலாம். மேலேயும் கீழே மாவு வச்சுட்டு அதுக்காக கொஞ்சமாக பலாப்பழத்தை பொடியாக கட் பண்ணிக்கலாம். அப்படியே இதே போல் நல்ல பொடியாக கட் பண்ணிடலாம். உள்ள பிளேட்டை போட்டுட்டு ஃபஸ்ட்டு கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். அடுத்தது கலந்து வச்சுருக்க பலாப்பழ பேஸ்ட் போட்டு கலந்த மாவு போட்டுக்கலாம். இப்போ அதுக்கு மேலே கொஞ்சம் தேங்காய் போட்டுக்கலாம். அதுக்கு மேலே பலாப்பழம் பொடியாக கட் பண்ண பலாப்பழம் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலேயும் கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். ரொம்ப ப்ரெஸ் பண்ணி அமுக்காமல் கொஞ்சம் அப்படி டேப் பண்ணிங்கனாக்கா அப்படியே போய் நல்லா செட் ஆகிக்கும். இப்போ இதுக்கு மேலே கலந்து வச்சுருக்க பலாப்பழ மாவை போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு மேலேயும் கொஞ்சமாக தேங்காய் துருவல் வச்சுக்கலாம். அப்படியே மூடி போட்டுட்டு எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இப்போ குக்கரில் எடுத்து வச்சிடலாம். அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஆகட்டும். 10 நிமிஷம் ஆனோன்னா எடுத்துக்கலாம். அப்படியே பலாப்பழ புட்டு ரெடி ஆயிடுச்சு. ஒரு 10 நிமிஷம் போல் ஆயிடுச்சு. எடுத்துக்கலாம். அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா அந்த ஓட்டையில் நல்லா ஆவி வரணும். அதுக்கப்புறம் எடுங்க.
ஒரு வித்தியாசமான பலாப்பழ குழா புட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். மழை செம மழை பொழந்து எடுக்குது வெளியில். நல்லா சுட சுட புட்டும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே போல் நான் அடுத்த ட்ரிப்பும் போட்டு எடுத்துடலாம். அப்படியே புட்டாவும் செய்யலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளித்து அதே மாதிரியே நாட்டு சக்கரை எல்லாம் போட்டுட்டு நல்லா புடி கொழுக்கட்டை மாதிரி கொழுக்கட்டையாகவும் செய்யலாம் இதை. அவ்வளோதான். அப்போ குக்கரில் அந்த ஹோல்ஸ் கரெக்டாக இருக்க மாதிரி பார்த்து வைங்க. அவ்வளோதான். அதே போல் 10 நிமிஷம் வச்சு எடுத்துட்டோம்னாக்கா பலாப்பழ புட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். கோதுமை புட்டு மாதிரி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். நம்ம சும்மா வெறும் பலாப்பழத்தை சாப்பிட்றதுக்கு சில பேருக்கு போர் அடிக்கும். இப்போ ஊர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் பலா மரம், பலாப்பழம் வீட்டுக்கு வீடு கிடக்குது. இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்தா நல்லா சாப்பிடுவாங்க. டெய்லியும் ஒரே வெறும் பழமாக சாப்பிட்றதுக்கு பாருங்கள். இப்போ இந்த மாவை கொழுக்கட்டை மாதிரி அப்படியே பிடிச்சி வைக்கலான்ட்டு பார்க்குறேன். ஒரு 2-3 வரும். அதுக்கு தேங்காய் துருவல் போட்டுக்கலாம், கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். அப்படியே கொஞ்சம் ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம். நாட்டு சர்க்கரை. இது வந்து பாரிவேர் கம்பெனி, அதனால் அப்படி தெரியுது உங்களுக்கு. எல்லாத்தையும் சேர்த்து இதை அப்படியே புட்டு மாதிரி உதிர் உதிராகவும் அப்படியே வச்சும் கொடுக்கலாம், கொழுக்கட்டையாகவும் பிடிக்கலாம். அப்படியே கொழுக்கட்டையாகவும் அவிச்சு எடுத்துடலாம். எப்படி உங்களுக்கு வாட்டமாக இருக்கோ. இப்போ அந்த கொழுக்கட்டையும் எடுத்து வச்சுக்கலாம். ஏன்னா ஒரே இடி மின்னலுமா இருக்குது, பவர் கட் ஆனாலும் ஆகிடும். அதுங்காட்டியும் வீடியோவை முடிச்சிடலாம் டக்குன்னு. இப்போ அதே பலாப்பழத்தில் கொழுக்கட்டையும் வச்சாச்சு.
இப்போது பலாப்பழம் வச்சு சூப்பராக ஒரு ஹெல்த்தியான புட்டு செஞ்சாச்சு. பார்க்கறதுக்கு கோதுமை மாவு மாதிரி இருக்குது பாருங்கள். அந்த பலாப்பழத்தை அரைச்சி போட்டதுனால அது கலர் மாறி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. இப்போ சூடாக மழைக்கு அதுக்கும் நல்லா டீயும் புட்டும் எடுத்துக்கலாம் அப்படியே. அவ்வளோதான். இப்போ மழைக்கு அதுக்கும் சுட சுட நல்லா பலாப்பழ புட்டும் டீயும் ரெடி ஆயிடுச்சு. செஞ்சு பாருங்கள். இப்போ சீசன் தான், பலாப்பழ சீசன் தான். நல்ல டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். நல்லா அந்த ஃப்ளேவர், அந்த பலாப்பழத்தோட ஃப்ளேவரோட சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. ஒரு வாரமாக சரியாக வீடியோ போடலை. தங்கச்சி பையனுக்கு கல்யாணம், அதனால் ஊருக்கு போயிட்டு கெஸ்டெல்லாம் நிறையா வந்திருக்கிறதுனால, பிள்ளைங்க பேரெல்லாம் வந்திருக்கிறதுனால என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல, டக்குன்னு எடுக்கவும் முடியல, போடவும் முடியல. அதனால் சின்ன சின்னதாக பிட்டு பிட்டாக போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ இனிமேல் கண்டினியூஸாக நான் போட ஆரம்பிச்சிருவேன். என்னோடய வீடியோவை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்டுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. jvizhuthugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் அடுத்த ட்ரிப்பு வெந்துக்கிட்டு இருக்குது, அது ரெண்டும் எடுத்து வச்சுட்டு வீடியோ எடுக்கலான்ட்டு பார்த்தேன். பவர் கட் ஆயிடுச்சுன்னா சுத்தமாக எடுக்க முடியாமல் போயிடும். அதனால் இதோட அப்படியே முடிச்சுக்கலான்ட்டு உதுத்தாச்சு. அப்படியே உதுத்து விட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பொடி போட்டுக்கலாம். வேணும்னா போட்டுங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். செரிமானத்துக்கும் நல்லது ஏலக்காய் பொடி பெரும்பாலும். ப்ரௌன் சுகர் போட்டுக்கலாம். அவங்கவுங்களுக்கு தேவைக்கு கொஞ்சமாக வேணால் கொஞ்சமாக போட்டுங்க. அரை இனிப்பு சாப்பிடுவாங்க சில பேர், சில பேர் நல்லாவே சாப்பிடுவாங்க சர்க்கரை போட்டு. எனக்கெல்லாம் நல்லா ஸ்வீட்டாக இருந்தால் தான் நான்லாம் சாப்பிடுவேன் பாருங்க. நீங்கள் இந்த இது கேரளா ஸ்டைலில் வாழைப்பழம் வச்சும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா தேங்காய் நிறையா இன்னும் கொஞ்சம் தேங்காய் பூ துருவி போட்டும் சாப்பிட்டுக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. நல்ல ஸ்மெல்லு, கிச்சனே மணக்குது நல்லா. ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். பலாப்பழ புட்டு எப்படி இருக்குன்ட்டு. நல்லா சூடாக இருக்குது மழைக்கு அதுக்கும். செமையாக இருக்குது போங்க. அதுங்காட்டியும் கொழுக்கட்டையும் வந்துருச்சு பாருங்கள். பலாப்பழம் ஸ்வீட் கொழுக்கட்டையும் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள், சூப்பராக. நம்ம ஒரே மாதிரி செய்யாமல் அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு.